விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் விவசாய வளர்ச்சிக்காக ஒருங்கிணைந்த பண்ணையத்தினை அமைக்க தொழில்நுட்பங்களை வேளாண்மையாளர்களுக்கு அளித்து வருகின்றது. ஒருங்கிணைந்த பண்ணையம் விவசாயிகளின் தினசரி வருமானத்தை மேம்படுத்துகின்றது. அந்த வகையில் ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் கோழி, ஆடு, புறா, மாடு வளர்ப்பு பற்றிய 28 முறை சிறந்த உழவர் விவாத குழு அமைப்பாளராக பரிசு பெற்ற கோயம்புத்தூர் மாவட்ட புள்ளக்கவுண்டர்புதூர் கிராம வேளாண்மையாளர் திரு வெற்றிவேலன் நம்மிடம் கூற கேட்டபோது,
எனக்கு ஒரு 10 ஏக்கரா தோட்டம் இருக்குது. 1921லேருந்து கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோடு இணைஞ்சு ஒரு விவசாய வளர்ச்சிக்காக, ஒரு வேளாண்மை வளர்ச்சிக்காக என்னால் முடிஞ்ச ஒரு பொது சேவையை செய்துள்ளேன். 150 உழவர்வாத குழு அமைப்பாளர்களாக இருக்கிறோம். இந்த 150 பேரும் சேர்ந்து ஒரு அசோசியேஷன், அதாவது ஒரு அமைப்பாளர்கள் சங்கம்னு ஒரு சங்கம் வச்சிருக்கிறோம். அந்த சங்கத்தில் மாதம் ஒரு நாள் கூட்டம் போட்டு இந்த மாவட்டத்தில் ஒரு விவசாயிகளுக்கு என்னென்ன பயிர் தேவை, அந்த பயிருக்கு என்னென்ன விதை தேவை, அந்த விதைக்கு எப்படி எப்படி உரம் போடுறது, அந்த எவ்வளோ பயிர் பாதுகாப்பு, எத்தனை முறை எப்பப்போ என்னென்ன பயிர் பாதுகாப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்து எல்லாம் மாதம் திங்களுக்கு ஒரு நாள் உழவர்வாத குழு அமைப்பாளர்களை அழைத்து எங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுப்பார்கள். அந்த பயிற்சியை நாங்கள் கற்றுக்கொண்டு வந்து ஒவ்வொரு சிற்றூர்லேயும் இருக்கின்ற ஒரு 20-30 விவசாயிகளுக்கு இந்த வேளாண்மை தொழில்நுட்பங்களை, வேளாண்மை விரிவாக்கங்களை விரிவாக எடுத்து சொல்லும் ஒரு பொதுப்பணியில் நான் இருக்கிறேன். விவசாயிகளுக்காக ஒரு நல்ல முறையாக ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் என்பதற்காக 30 ஆண்டுகளில் ஒரு 28 முறை நான் சிறந்த உழவர்வாத குழு அமைப்பாளராக ஒரு பரிசு வாங்கியுள்ளேன். அதாவது ஒருத்தர் ஒரு கடமையை செய்யணும். அதை குறிப்பாக ஒரு விவசாயி அவங்க ஏற்படுகின்ற ஒரு சந்தேகத்தை வேளாண்மை பல்கலைக்கழகத்தோடு தெரிஞ்சிட்டு வந்து மற்ற விவசாயிகளுக்கு கருத்து பரிமாற்றம் செய்து வேளாண்மை வளர்ச்சிக்கு, விஞ்ஞான வளர்ச்சியை கொண்டு வேளாண்மை வளர்ச்சிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதைய என்னால் முடிந்தவரை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ என்னுடைய பண்ணையம் 6 ஏக்கர் பண்ணையம் என்று சொன்னால் 4 மாடுகள் இருக்குது, மாட்டுக்கன்று இருக்குது, 5-6 ஆடு இருக்குது, ஒரு 20 நாட்டுக்கோழி இருக்குது, ஒரு 30 புறாவு இருக்குது. அந்த அளவுக்கு விவசாயம். இப்போ நான் நின்றுட்டு பேசக்கூடிய இந்த இடம் வந்து மக்காச்சோளம். இதுக்கு முன்னால் இது மஞ்சள் போட்டிருந்த நாட்டு ரகம். 2 ஏக்கரா தென்னைக்குள்ளே இந்த ஊடு பயிராக வாழை போட்டிருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ களைக்கொல்லி உபயோகப்படுத்தாமல் இயற்கை வேளாண்மை செய்யணுங்கிற ஒரு கருத்தோடு இப்போ இதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் பல்கலைக்கழகத்தோட தொடர்புக்கு காரணத்தினால மற்றவங்களுக்கு நாம் உழைச்சி கொடுக்கணுங்கிற ஒரு நல்லெண்ண தர்ம சிந்தனையில் நாங்கள் பாடுபட்டுட்டு இருக்கிறோங்கிறது உங்கள் கூட சொல்கிறதுல ரொம்ப பெருமையோடு நான் சொல்லிக்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் வெற்றிவேலன் அவர்களை 09860596205 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.